ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம 20 வருஷமாக கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் நீங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8056305854ங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகமும் பொண்ணுங்களோட ஜாதகமும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுக்குறது நம்ம ஆஃபீஸோட பொறுப்புங்க. நீங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம ஜாதகம் வச்சுருக்கோம். ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தான் ஜாதகம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நாங்கள் ஜாதகம் வச்சுருக்கோம். 15,000 ஜாதகத்துக்கு மேலே நம்ம கையில் இருக்குங்க. எந்த மாதிரி எதிர்பார்ப்பில் நீங்கள் சொல்கிறீங்களோ எல்லா விதமான ஜாதகமே நம்ம கையில் அவைலபிளாக இருக்குது. Doctor field, IT field, finance பண்ணுற மாப்பிள்ளை பசங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற பொண்ணுங்க பசங்க எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. 10th +2 எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுக்குறது என்னோடய பொறுப்புங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் கூகுளில் போட்டு பார்க்கலாம், குரோமில் போய்ட்டு பார்க்கலாம். இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராலும் இங்கே இருந்தாலுமே அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரனாலும் நீங்கள் வரலாம். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பண்ணி கொடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. 20 வருஷமாக நம்ம கவுண்டருக்கு மட்டும் பார்க்குறதுனால கவுண்டர் ஜாதகம் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக உங்களோட ஜாதகம், பசங்களோட ஜாதகம், பொண்ணுங்களோட ஜாதகம் யாருக்கு பார்த்தாலுமே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நான் என்ன இதுங்கிறத உங்கள்கிட்ட தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருவோங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூலியமாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நான் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. ஆன்லைன் மூலியமாக மேரேஜ் முடிஞ்சிருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் மேரேஜ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ நான் அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் நேராகவே நீங்கள் வரனாலும் வரலாம். இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் யார்கிட்டனாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட போட்டு விடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யார் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 20 வருஷமாக பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் வரனா பார்த்து அமைச்சு கொடுத்துருவோம். நம்மளை நம்பி கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் என்ன ஏதுங்கிறத நான் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.